வெண்முரசு முதற்கனல் 25.
நூல் 5 மணிச்சங்கம்.
வாசிப்பது சந்தீப். ஆதுரசாலையில் உறங்கிக் கொண்டிருந்த விசித்திரவீரியன் சானகர் வந்து எழுப்பியதும் கண்விழித்து சிவந்த விழிகளால் பார்த்து என்ன என்று புருவம் அசைத்தான். சானகர் பேரரசி என்று சுருக்கமாகச் சொன்னதும் பதற்றத்துடன் எழுந்து இங்கே என்றான். சானகர் முகமண்டபத்தில் இருக்கிறார்கள் என்றதும் அவன் எல்லா புலன்களும் விழித்துக் கொண்டன. இங்கா என்றான். ஆம் என்றார் சானகர். பின்பு புன்னகையுடன் கேகய நாட்டரசி போலத் தோன்றுகிறார்கள் என்றார்.
சிரித்துக்கொண்டே உடையணிந்த விசித்திரவீரியன் மேல் மேலாடையை எடுத்துப் போட்ட ஸ்தானகர், ஆனால் சொந்த மகனை வனத்துக்கு அனுப்ப வந்திருக்கிறார்கள் என்றார். எனக்கு ரகுவம்சத்தின் 3 அன்னையரில் கேகயத்து அரசியைத்தான் பிடித்திருக்கிறது ஸ்தானகரே. ஓர் அன்னைக்கு 3 குழந்தைகள் இருந்தால் எந்த குழந்தை தீராப்பசியுடன் முலையை உறிஞ்சுகிறதோ அதைத்தானே அதிகம் விரும்புவாள் என்றான். ஸ்தானகர், அன்னை பன்றி அந்த குழவிக்கு பாலூட்ட மெலிந்த குழவியை தின்றுவிடும் என்று சொல்லி, இன்னும் சற்று பணிவு தங்களில் இருக்கலாமென நினைக்கிறேன் அரசே. கேகய அரசி பணியும் தலைகளை மட்டுமே கண்டு பழகியவர் என்றார் விசித்திரவீரியன். சூதர்கள் அவளை கொற்றவை என்கிறார்கள் என்றான்.
சானகர் அவன் கச்சையைக் கட்டியபடி ஆம், கொற்றவை போல. தலைகளை ஏற்றி ஆடும்போது மட்டுமே கால்களில் கழல்களை உணர்கிறார் என தனக்குத்தானே போல சொன்னார். முதலில் உமக்கு சற்று பணிவு தேவைப்படும் என்றான் விசித்திரவீரியன். அரச உடையுடன் விசித்திரவீரியன் வெளியே வந்தான். முகமண்டபத்தின் சாளரம் வழியாக வெளியே பார்த்துக் கொண்டு சத்யவதி நின்றிருந்தாள். ஒரே விழியசைவால் சானகரை தலைவணங்கி வெளியேறச் செய்த பின்பு அவனை நோக்கித் திரும்பி, நேற்று என்ன நாள் என அறிவாயா என்றாள். விசித்திரவீரியன் பேசாமல் நின்றான். சத்யவதி நேற்று கருநிலவு நாள் என்றபின் அழுத்தமாக உயிர்கள் கருவுறுவதற்கான நாள் என்றாள். ஆம் என அவன் பேசத் தொடங்குவதற்குள் சியாமை மூத்தவளை சோதனையிட்டிருக்கிறாள். அவள் சொன்னாள் என்றாள் சத்யவதி. ஆம் என்று விசித்திரவீரியன் சொல்லி பார்வையை திருப்பிக் கொண்டு, நான் அவளிடம் வெறுமே பேசிக் கொண்டிருந்தேன் என்றான். சத்யவதி சீரும் முகத்துடன், உனக்கு வெட்கமாக இல்லையா? நீ ஒரு ஆண் என ஒரு கணமேனும் உணர்ந்ததில்லையா என்றாள். விசித்திரவீரியன் விழிகளை அவளை நோக்கித் திருப்பி, நான் ஆணென்று உணராத ஒரு கணமும் இல்லை அன்னையே என்றான். சொல்லப்போனால் இவ்வுலகின் ஒரே ஆண் என்றும் உணர்ந்திருக்கிறேன். சத்யவதி திகைத்தவள் போல நோக்கினாள். புரவிகளின் கடிவாளத்தை எப்போதும் கையில் வைத்திருக்கிறவன்தான் சாரதி எனப்படுவான் என்றான் விசித்திரவீரியன். எனக்கு விரைவின் விதிகளை நீங்கள் கற்பிக்க வேண்டியதில்லை.
அவள் அந்த நிமிர்வை எதிர்பார்க்காதவளாக சற்று திகைத்து பின்பு தன்னை மீட்டுக்கொண்டு, இதோபார், நான் உன்னிடம் விவாதிப்பதற்காக இங்கே வரவில்லை. உன் கவிச்சொற்களைக் கொண்டு என்னை நீ எதிர்கொள்ளவும் வேண்டாம் என்றாள். சொல்லுங்கள் என்றான் விசித்திரவீரியன் அமைதியாக.
நான் அப்பெண்களை கவர்ந்து வரச் சொன்னது இந்த குலம் வளர்வதற்காக. உன் குருதியிலுள்ள சந்தனு மன்னரின் வம்சம் அவர்கள் வயிற்றில் முளைப்பதற்காக என்றாள் சத்யவதி.
அன்னையே, பெண் என்பவள் ஒரு வயல் என்றாலும் கூட அதை பண்படுத்த வேண்டியிருக்கிறதல்லவா? விசித்திரவீரியன் கேட்டான். அதற்கு உனக்கு நேரமில்லை என்று சத்யவதி வாளால் வெட்டுவது போன்ற குரலில் சொன்னாள். காத்திருக்க எனக்கு பொறுமையும் இல்லை. நல்லது, நான் எக்கணமும் இறந்துவிடுவேன் என நினைக்கிறீர்கள் என்றான் விசித்திரவீரியன். ஆம், அதுவே உண்மை. க்ஷத்திரியப் பெண்ணாக உண்மையை எதிர்கொள்ள எனக்கு தயக்கமில்லை. அடுத்த கருநிலவு நாள் வரை நீ இருப்பாயின எனக்கு எந்த தெய்வமும் வாக்களிக்கவில்லை. விசித்திரவீரியன் அவளை இமைகொட்டாமல் சில கணங்கள் பார்த்தபின், அன்னையே, உங்களுக்கு நான் யார்? சந்தனுவின் வம்சத்தை ஏற்றிச் செல்லும் வாகனம் மட்டும்தானா என்றான். சத்யவதி திடமாக அவன் கண்களை உற்று நோக்கி, ஆம், அது மட்டும்தான். உன்னால் படை நடத்தி க்ஷத்திரியர்களை வெல்ல முடியாது. அரியணை அமர்ந்து குடிகளுக்கு நீதி வழங்கவும் முடியாது. அப்படியென்றால் நீ யார்? நீ வெறும் விந்தின் ஊற்று மட்டும்தான். கற்களால் அடைக்கப்பட்டிருக்கும் பாழ் ஊற்று. உன்னிலிருந்து எவ்வகையிலேனும் ஒரு சிறுமைந்தனைப் பெற வேண்டுமென்பதற்கு அப்பால் இன்று நீ எனக்கு எவ்வகையிலும் பொருட்டல்ல என்றாள்.
விசித்திரவீரியன் புன்னகையுடன், கசப்பானதாக இருப்பினும் உண்மை ஒரு நிறைவையே அளிக்கிறது என்றான். சத்யவதி அவனை நிலைத்த விழிகளுடன் நோக்கி, விசித்திரவீரியா, வாழைப்பூ இதழ்களைக் களைந்து உதிர்த்துவிட்டு கனிமட்டுமாவதல மனிதர்கள் அவர்கள் மட்டுமாக ஆகும் ஒரு வயது உண்டு. நான் அதில் இருக்கிறேன். இன்று நான் என் விதியை முழுமையாகவே பார்த்துவிட்டேன். எங்கோ ஒரு மீனவர் குடிலில் பிறந்தேன். நதி மீது பித்தியாக அலைந்தேன். பேரரசியாக இந்த அரியணையில் இன்று அமர்ந்திருக்கிறேன். இத்தனை வேடங்கள் வழியாக விதியோழுக்கு என்னை கொண்டு செல்லும் திசை என்ன என்று இன்று அறிந்தேன். என் அத்தனை முகங்களையும் இன்று களைந்துவிட்டேன். நான் இன்று சந்தனுவின் மனைவி மட்டுமே.
என் கடமை மேலுலகம் சென்று அவரைப் பார்க்கையில் அவரிடமிருந்து நான் பெற்றவற்றை சிதையாமல் கையளித்து விட்டேன் என்ற ஒற்றைச் சொல்லை நான் சொல்ல வேண்டும் என்பது மட்டுமே. வேறெதுவும் எனக்கு இன்று முதன்மையானது அல்ல என்றாள்.
விசித்திரவீரியன், அன்னையே, நீங்கள் தென்திசையிலிருந்து வந்த சித்தர் சொன்னதென்ன என்று அறிந்தீர்களா என்றான். சத்யவதி, ஆம், நான் நேற்றே அவரை அழைத்து அனைத்தையும் அறிந்தேன். உன் மூலாதாரச் சக்கரம் வலுவுற்றிருக்கிறது என்று அவர்தான் சொன்னார். ஆகவேதான் துணிந்து உனக்கு மணிமஞ்சம் அமைத்தேன்.
முதுநாகரிடம் நாகரசம் கொண்டு வரவும் சொன்னேன் என்றாள்.
ஆனால் என் அநாகதம் அனலின்றி இருக்கிறது என்று சொன்னார் என்றான் விசித்திரவீரியன் அவளை கூர்ந்து நோக்கியபடி. அதற்கு அவரிடமே மருத்துவம் கேட்போம் என்று சத்யவதி பார்வையை திருப்பிக் கொண்டாள். அன்னையே, அவரே உங்களிடம் சொல்லியிருப்பார் அதற்கு மருத்துவம் இல்லை என்று. என் உயிர் சிலந்தி வலையில் ஒளிரும் நீர்த்துளி போன்றது என்றார் அவர் என்றான் விசித்திரவீரியன். அவள் என்ன செய்ய வேண்டுமென எதிர்பார்க்கிறேன். சாதாரண பேதைத் தாயைப் போல அழ வேண்டுமா? அழுதால் என் அகம் நிறைவுறுமா? ஆம், அது நிலையற்றது என்று மட்டும்தான் அதற்குப் பொருள். அது உறுதியாக உதிரும் என அவர் சொல்லவில்லை என்றாள் சத்யவதி. அனைத்து க்ஷத்திரியர்களுக்கும் வாழ்க்கை அப்படித்தான் உள்ளது. களம் செல்பவன் எந்த உறுதியுடன் கச்சை கட்டுகிறான்? ஆம், இவள் பேதையென அழுதால் என் மனம் நிறையும். ஆனால் அக்கணமே அவளை வெறுக்கத் தொடங்குவேன். அவ்வெறுப்பு வழியாக இவள் மீது எனக்கிருக்கும் பேரன்பை வென்று விடுதலை பெறுவேன். இவள் என்னை அதற்கு அனுமதிக்கப் போவது இல்லை. விசித்திரவீரியன் பெருமூச்சுடன் நான் நேற்று ஒன்றை உறுதியாகவே உணர்ந்தேன் என்றான். அவள் மார்பில் என் தலையை சாய்த்தபோது என் வலையின் அதிர்வை உணர்ந்தேன். நான் அவளுடன் இணைந்தால் உயிர்தரிக்க மாட்டேன். சத்யவதி சினத்துடன், அது உன்பிரமை, உனது மழுப்பல் அது. உன் கோழைத்தனத்தைக் கொண்டு ஐயங்களை உருவாக்கிக் கொள்கிறாய் என்றாள். உன்னைக் கொல்பவை உன் ஐயங்கள்தான். உன் உதடுகளில் இருக்கும் இந்தச் சிரிப்பு நாகத்தின் பல்லில் இருக்கும் விஷம் போன்றது. பிரேக் டைம் 0 5 எஸ். நாகவிஷம் அதைக் கொல்வதில்லை அன்னையே என்றான் விசித்திரவீரியன். அவளுடன் உறவு கொண்டால் நான் இறப்பது உறுதி என்று அவள் கண்களைப் பார்த்தான். அவை சிறு சலனம் கூட இல்லாமல் தெளிந்தே இருந்தன. விசித்திரவீரியன், அதில் எனக்கு வருத்தமும் இல்லை. வாழ்வை அறிந்தவனாதலால் இறப்பையும் அறிந்திருக்கிறேன் என்றான்.
நேற்று முன்தினம் என்றால் இப்படி உங்களிடம் என் உயிருக்காக வாதிட்டிருக்க மாட்டேன். நேற்று அந்த பெண்ணை நான் அறிந்து கொண்டேன். விளையாட்டுப் பேழையைத் திறந்து மயிர்பீலியையும் வண்ணக் கூழாங்கற்களையும் எடுத்துக் காட்டுவது போல அவள் தன் அகம் திறந்து கொண்டிருந்தாள். அவளுடைய மங்கலமும் அழகும் எல்லாமே என் மெல்லிய உயிரில் உள்ளது என்று அறிந்தபோது நேற்றிரவு என் அகம் நடுங்கிவிட்டது. என்ன செய்துவிட்டேன், எப்படிச் செய்தேன் என்று என் உள்ளம் அரற்றிக் கொண்டே இருந்தது. அந்த இரு கன்னியரையும் அமங்கலியராக்கி அந்தப்புர இருளுக்குள் செலுத்திவிட்டு நான் செல்வது எந்த நரகத்துக்கு என்று எண்ணிக்கொண்டேன்.
நிறுத்து என சத்யவதி கட்டுப்பாட்டை இழந்து கூச்சலிட்டாள். முட்டாள், கோழை! உன்னை இக்கணம் வெறுக்கிறேன். உன்னைப் பெற்ற வயிற்றை அருவருக்கிறேன். இந்தத் தருணத்துக்காகவே வாழும் என்னை நீ அவமதிக்கிறாய். என் கனவுகளுடன் விளையாடுகிறாய். மூச்சிரைக்க அவள் அவனைப் பார்த்தாள். அவள் கழுத்தில் மூச்சுக் குழிகளையும் அலைகளையும் உருவாக்கியது. கண்களில் நீர் வந்து படர்ந்தது. நீ என் மகன் என்றால் நான் சொல்வதைக் கேட்டாக வேண்டும். இது என் ஆணை.
ஆணையை சிரமேற்கொள்கிறேன் அன்னையே என்று விசித்திரவீரியன் சொன்னான். புன்னகையுடன், அதற்காக இவ்வளவு பெரிய சொற்களை சொல்ல வேண்டுமா என்ன? உங்களுக்குத் தெரியாததா என்ன? வாழ்வும் மரணமும் எனக்கு சமம்தான். ஆகவே நன்மையும் தீமையும் கூட சமமானதே. உங்களுக்காக இப்பெரும் தீமையைச் செய்கிறேன். நிறைவடையுங்கள். உங்கள் அரண்மனைக்குச் சென்று ஓய்வெடுங்கள். சத்யவதி அவனைப் பார்த்து, உன் சொற்களை நான் உறுதியென்றே கொள்கிறேன். நீ சந்திரவம்சத்து மன்னன் என்பதனால் என்றாள். விசித்திரவீரியன் என்னதென்றறியாத ஒரு புன்னகை செய்தான். சத்யவதி மெல்லக் கனிந்து, மகனே, நான் சொல்வதை நீ சற்றேனும் புரிந்துகொள். நீ மணம் புரிந்து கொண்டு அரியணை ஏறினால் மட்டும் போதும் என்றுதான் நான் எண்ணினேன். ஆனால் உனக்கு மைந்தரில்லையேல் இந்நாட்டு மக்கள் அமைதியிழப்பார்கள் என்று தோன்றியது. அத்துடன் விசித்திரவீரியன், அந்த ஐயத்தை உங்கள் சொற்களால் சொல்ல வேண்டியதில்லை அன்னையே என்றான். சத்யவதி பதறி, இல்லை, நான் அப்படி நினைக்கவில்லை என்றாள். 16 திசைகளிலும் நினைப்பவர் நீங்கள். அதை விடுங்கள் என்றான் விசித்திரவீரியன். நீ அரசியரை கைப்பிடித்து அரியணையில் அமர வேண்டும். உன் குருதி அவளில் முளைவிட வேண்டும். நான் சொல்வது ஏனென்றால் என்றாள். விசித்திரவீரியன் அவள் தோளைப் பிடித்து, அனைத்தையும் அறிந்து கொண்டேன். நீங்கள் எதையும் சொல்ல வேண்டியதில்லை என்றான். நான் கிளம்புகிறேன். முதுநாகரிடம் இன்றும் பேசினேன். அந்த மருந்தை இன்றும் அளிக்கிறேன் என்றிருக்கிறார். இன்றும் மணியறை அமைக்கச் சொல்கிறேன் என்றாள். தங்கள் ஆணை என்றான் விசித்திரவீரியன் சிரித்தபடி. சத்யவதி பெருமூச்சுடன் கண்களைத் துடைத்துக் கொண்டு, உன்னை ஆதுரசாலையில் மருத்துவர்கள் சோதனையிட்டபின் நேராகவே மணியறைக்குக் கொண்டு செல்வார்கள். நாளை காலை நான் உன்னை சந்திக்கிறேன் என்றாள். இதுவும் ஆணை என்றான் விசித்திரவீரியன் அதே சிரிப்புடன்.
சத்யவதி வெளியேறி ரதமருகே சென்றாள். அங்கே ஸ்தானகரும் மருத்துவர்களும் பிற ஆதுரசாலை பணியாளர்களும் நின்றனர். சத்யவதி ஒவ்வொருவரிடமும் ஓரிரு சொற்கள் மட்டும் பேசி ஆணைகளிட்டாள். அவர்கள் பணிந்து குறுகிய உடலுடன் அவற்றை ஏற்றனர்.
சானகர் உள்ளே வந்து, அரசே, பேரரசி கிளம்புகிறார் என்றார். ஆம், ஆணையிட்டு விட்டாரல்லவா? ஸ்தானகர் புன்னகை செய்தார். விசித்திரவீரியன், அவர் கடலாமை போல முட்டைகளைப் போட்டுவிட்டு திரும்பிப் பார்ப்பது இல்லை. அவை தானே விரிந்து தன் வழியைக் கண்டுகொள்ள வேண்டும் என்றான். சானகர், திரும்பிப் பார்ப்பவர்களால் ஆணையிட முடியாது அரசே என்றார். விசித்திரவீரியன் உள்ளிருந்து சத்யவதியின் அருகே வந்து, அன்னையே, இந்தக் கோடைக்காலத்தில் இன்னும் சற்று காற்று வீச நீங்கள் ஆணையிடலாமே என்றான். சத்யவதி, அதற்கு தவ வல்லமை வேண்டும். என் அரசை உன் கரத்தில் அளித்துவிட்டு வனம் சென்று அதை அடைகிறேன் என்றாள். அவளுடைய அழகிய வெண்பற்கள் விழித்திருந்தபோது அவன் ஒன்றை அறிந்தான். அவன் மனதில் பேரழகு என்பவள் அவள் மட்டுமே.
சத்யவதி ரதமேறுவதற்காக ஒரு சேவகன் சிறிய மேடையைக் கொண்டு அருகே வைத்தான். அவள் ரதப்படியைப் பற்றி ஏறியபோது அவள் மேலாடை சரிந்தது. விசித்திரவீரியன் புன்னகையுடன் அதை எடுத்து அவள் மார்பின் மேல் போட்டான். அவள் முகம் மலர்ந்து கண்கள் புன்னகையில் சற்று சுருங்கின. அவன் தலைமேல் கையை வைத்து தலைமயிரை மெல்லக் கலைத்துவிட்டு ரதத்தில் ஏறிக்கொண்டாள். விசித்திரவீரியன் தன் அறைக்குச் சென்று உடைகளை மாற்றிக் கொண்டிருந்தபோது சானகர் வாசலில் நின்று, பயணம் செல்லவிருக்கிறீர்களா அரசே என்றார். ஆம் என்றான். மருத்துவர்களிடம் கலந்தாலோசித்துவிட்டுச் செல்லலாமே என்றார் சானகர். தாங்கள் களம் காண வேண்டும் அல்லவா? விசித்திரவீரியன் உரக்கச் சிரித்துக் கொண்டு திரும்பினான். இனிமேல் மருத்துவர்கள் தேவையில்லை சானகரே. அனைவரையும் இப்போதே அனுப்பிவிடுங்கள். சானகர் தயங்க அனைவரையும் முகமண்டபத்துக்கு வரச் சொல்லுங்கள் என்றான்.
முகமண்டபத்தில் வந்து கூடிய மருத்துவர்கள் அனைவருக்கும் விசித்திரவீரியன் பரிசுகளை வழங்கி நன்றி சொன்னான். சுதீபரே, சித்திரரே, உங்களைப் போன்று பலரின் கைகளை நான் 15 ஆண்டு காலமாக என் உடலில் அறிந்து வருகிறேன். அது ஒரு நல்லூழ் என்றே எண்ணுகிறேன். மனிதர்கள் வளர்ந்த பின்னர் அவர்களை எவரும் தீண்டுவது இல்லை. அதிலும் ஆண்களை அந்நியர் தொடுவதென்பது இல்லை. எந்தச் சொற்களையும் விட உடல் ஆன்மாவை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிறது. உங்கள் கைகள் வழியாக உங்களனைவரையும் நன்கறிந்திருக்கிறேன். ஒருவேளை அடுத்த பிறவியில் நாம் இலங்கையை ஆண்ட ராவணனையும் தம்பியரையும் போல பிறக்க முடியும் என்றான். உடனே சிரித்தபடி, முன்னதாகவே விண்ணகம் செல்வதனால் நானே மூத்தவன் என்றான். ஸ்தானகர் தவிர பிறர் உதடுகளை இறுக்கி கழுத்து அதிர கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தனர். பரிசுகளை நடுங்கும் கரங்களால் பெற்றுக்கொண்டனர். விசித்திரவீரியன் ரதத்தில் ஏறிக்கொள்ள ஸ்தானகர் ரதத்தை ஓட்டினார்.
அவன் எங்கே செல்ல விரும்புகிறான் என்று கேட்காமல் ரதத்தை நகரை விட்டு வெளியே கொண்டு சென்றார். நகரம் முன்மதிய வெயிலில் கண்கூசும் தரையுடனும் கூரைகளுடனும் சுவர்களுடனும் மெல்ல இயங்கிக் கொண்டிருந்தது. விசித்திரவீரியன் ஸ்தானகரே, சித்ராங்கதர் கந்தர்வனிடம் போரிட்டு உயிர் துறந்த அந்தச் சுனைக்குச் செல்ல வழி தெரியுமல்லவா என்றான். ஆம் அரசே, இப்போது அவ்விடம் வரை ரத்சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. மாதந்தோறும் பேரரசி அங்கே சென்று மூத்தவருக்கான கடன்களை ஆற்றுகிறார்.
விசித்திரவீரியன் ரதத்தட்டில் அமைதியாக அமர்ந்து கொள்ள ஸ்தானகர் ரதத்தை நகரம் விட்டு கொண்டு சென்றார். ரதம் ஆழமான நதிப்படுகை போன்ற நிலம் வழியாகச் சென்றது. அஸ்தினபுரியில் முன்பு கங்கை ஓடியதென்று சொல்கிறார்களே ஸ்தானகரே என்றான் விசித்திரவீரியன்.
ஆம், மாமன்னர் ஹஸ்தி இங்கே நகரை அமைத்தபோது இது கங்கையாக இருந்தது. பின்பு கங்கை திசை மாறிச் சென்று விட்டது என்றார் சானகர். ஏன் என்று விசித்திரவீரியன் கேட்டான். அதன் நீர்ப்பெருக்கு பெரிதாகிவிட்டது. இந்தச் சிறிய வழி அதற்குப் போதவில்லை.
விசித்திரவீரியன் சரிதான் என்று சொல்லி உரக்கச் சிரித்தான். ரதத்தை கங்கைச் சாலையில் விரைய வைத்து பக்கவாட்டில் திரும்பி தட்சிணவனம் நோக்கிச் சென்றார் ஸ்தானகர். வண்டிச்சக்கரங்களின் ஒலி மட்டும் கேட்டுக் கொண்டிருந்தது. உயரமற்ற மரங்கள் கொண்ட குறுங்காட்டுக்குள் மான்கூட்டங்கள் நெருப்புக் கதிர்கள் போல சிவந்து தெரிந்து துள்ளி ஓடின. ரதத்தில் அமர்ந்து காட்டையே பார்த்துக் கொண்டிருந்த விசித்திரவீரியனை ஸ்தானகர் பார்த்தார். குழந்தையாக இருந்தபோது அவ்வாறுதான் பார்த்துக் கொண்டிருப்பான். ஸ்தானகர் பெருமூச்சு விட்டார். விசித்திரவீரியன் இறந்து விடுவான் என்பதில் அவருக்கும் ஐயமிருக்கவில்லை. நோயில் திளைத்துக் கொண்டிருக்கும் போது கூட அவன் மரணத்தை அவ்வளவு தூரம் திட்டவட்டமாக சொன்னதில்லை. அவன் ஒருபோதும் வீண் சொற்கள் சொல்பவனும் அல்ல.
ரதத்தை நிறுத்திவிட்டு சானகர் காத்திருந்தார். விசித்திரவீரியன் இறங்கி, இந்த குன்றுக்கு மேல்தானே நான் ஒருமுறை வந்திருக்கிறேன். அன்று இந்த படிகள் இல்லை. என்னை மஞ்சளில் தூக்கிச் சென்றார்கள் என்றான். தங்களால் ஏற முடியுமா என்று சானகர் கேட்டார். ஏறிவிடுவேன், நடுவே சற்று அமர வேண்டியிருக்கும். இளங்காற்று இருக்கிறதே, விசித்திரவீரியன் சொன்னான். பின்பு சானகரைப் பார்க்காமல், சானகரே, நீங்கள் என் அன்னையே என ஆரம்பித்தான். சானகர் இடைமறித்து திடமான குரலில், அரசே, தயகூர்ந்து புதிய கடமைகளைச் சொல்ல வேண்டாம். என் கடமைகளும் முடிகின்றன என்றார். விசித்திரவீரியன் அவர் கண்களைப் பார்த்தான். சானகர், ஒரு தெய்வத்தை வணங்குபவனே உபாசகன். நான் வனம்புகும் தினத்தை நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்றார். விசித்திரவீரியன் சிரித்துக்கொண்டு, அப்படியென்றால் இங்கேயே இருங்கள் சானகரே. நான் காற்று வடிவில் திரும்பி வருவதென்றால் நிச்சயமாக இங்குதான் வருவேன் என்றான். சானகரும் சிரித்து, சிறந்த இடம். அப்பால் ஹிரண்வதிக் கரையில் தேவதாரு மரங்களும் உண்டு. நல்ல மணமுள்ள காற்று இணைந்து கொள்ளும் என்றார்.
ஆம், ஆதுரசாலையிலேயே வாழ்க்கையை கழித்து விட்டீர் என்றான்.
சிரித்தபடி, நோயே இல்லாமல் ஆதுரசாலையிலேயே வாழும்படி உம்மைப் பணித்திருக்கிறான் தலையில் எழுதிய தருமன் என்றான். சானகர் புன்னகையுடன், அது உள்தான். ஆனால் என் தமையன் குருவாளைக் கூடத் தீண்டாமல் பீஷ்மரின் ஆயுத்சாலையிலேயே இதைவிட அதிகமாக வாழ்ந்திருக்கிறான் என்றார். விசித்திரவீரியன் வெடித்துச் சிரிக்க ஸ்தானகரும் சிரிப்பில் சேர்ந்து கொண்டார். நீங்கள் நாளையே இங்கு வரவேண்டியிருக்கும் சானகரே என்றான் விசித்திரவீரியன். சானகர் சாதாரணமாக நாளை என்றால் வளர்பிறை இரண்டாம் நாள் அல்லவா? நன்று என்றார். இங்கே ஒரு குடிலமைக்க எனக்கு ஒரு நாழிகை போதும். நினைவுகளை மீட்டிக் கொண்டிருக்க வளர்பிறை சிறந்த பருவம் என்று காட்டைப் பார்த்தார். ஆம், 18 ஆண்டுகால நினைவுகள் என்றான் விசித்திரவீரியன். சானகர் இரு கைகளையும் விரித்து, இந்த கைகளில் உங்கள் அத்தனை எலும்புகளும் தசைகளும் நரம்புகளும் உள்ளன அரசே. ஒரு கூடை களிமண் இருந்தால் அரை நாழிகையில் உங்கள் உருவத்தை வடித்து அருகே வைத்துக் கொள்வேன் என்றார். விசித்திரவீரியன் சிரித்துக்கொண்டு படிகளில் ஏறத் தொடங்கினான். டோட் பிரேக் டைம் 0.
5 எஸ். ஆமை முதுகு போன்ற உயரமில்லாத அந்தப் பாறை எழுந்து நின்ற இரண்டு யானைப் பாறைகளால் சூழப்பட்டிருந்தது. அதன் மையத்தில் நீள்வட்டமான அந்தச் சுனை தொலைவிலேயே ஒளிரும் நீல நிறத்தில் தெரிந்தது. நீருக்கு அந்த நீல நிறம் அமையும் என விசித்திரவீரியன் கண்டதேயில்லை. அருகே நெருங்கிய போது அவன் மூச்சிளைத்தான். அங்கே வெட்டவெளியில் வானத்தின் ஒளி கண்கூசும்படி தேங்கியிருந்தது. ஆமையோட்டு மூடிக்கொண்ட அலங்காரப் பேழையில் பதித்த நீலக்கல் போன்ற அந்தச் சுனையருகே சென்று விசித்திரவீரியன் அமர்ந்தான்.
பிற சுனைகளைப் போல அது அசைவுகளை அறியவில்லை. அதை உற்றுநோக்கி அமர்ந்திருந்த போதுதான் விசித்திரவீரியன் அது ஏன் என அறிந்தான். அந்தச் சுனையில் மீன்கள் இல்லை. நீரில் வாழும் எந்த உயிர்களும் இல்லை. சுற்றிலும் மரங்கள் இல்லாததனால் அதில் வானமன்றி எதுவும் பிரதிபலிக்கவில்லை. இருபெரும்பாறைகளும் இருபக்கமும் மறைத்திருந்தமையால் அதன் மேல் காற்றே வீசவில்லை. யுகயுகங்களாக அசைவை மறந்தது போல கிடந்தது அந்தச் சுனை.
விசித்திரவீரியன் குனிந்து நீரை பார்த்தான்.
சித்ராங்கதனை அதற்குள் இழுத்துக் கொண்டு சென்ற கந்தர்வனான சித்ராங்கதன் உள்ளே வாழ்கிறானா என்ன? சித்ராங்கதன் அந்நீரில் எதை பார்த்திருப்பான் என்பதில் அவனுக்கு ஐயமிருக்கவில்லை. எந்நேரத்திலும் வேசரநாட்டு ஆடி முன் நின்று தன்னைத்தானே நோக்கி ஆழ்ந்திருக்கும் சித்ராங்கதனையே அவன் கண்டிருக்கிறான். சில கணங்களுக்குப் பின்னர்தான் அவன் அந்த நீர்பிம்பத்தின் விசித்திரத்தை உணர்ந்து பின்னடைந்தான். நம்ப முடியாமல் மெல்லக் குனிந்து மேலும் நோக்கினான். அவன் விலகிய போதும் விலகாமல் அது நோக்கிக் கொண்டிருந்தது. அது சித்ராங்கதன். விசித்திரவீரியன் நெஞ்சின் துடிப்பை சில கணங்களில் தணித்தபின் மெல்லிய குரலில், மூத்தவரே, நீங்களா என்றான். ஆம், ஆனால் இது நீயும்தான் என்றான் சித்ராங்கதன். எப்படி என்றான் விசித்திரவீரியன். நன்றாகப் பார், பட்டுத் துணியை நீவி நீவி ஓவியத்தின் கசங்களை சரிசெய்வது போல உன்னை இதோ சீர்படுத்தியிருக்கிறேன். விசித்திரவீரியன் பார்த்து கொண்டேயிருந்தான். அது அவனும் கூடத்தான். மூத்தவரே, அதுதான் நீங்களா என்றான் தனக்குள் போல. ஆம், அதைத்தான் நான் வாழ்க்கை முழுவதும் செய்து கொண்டிருந்தேன் என்றான் சித்ராங்கதன். விசித்திரவீரியன் துயரத்துடன், மூத்தவரே, நான் உங்கள் வாழ்க்கையை பாழ்படுத்திவிட்டேனா என்ன என்றான். சித்ராங்கதன் இளமை ஒளிரும் முகத்துடன் சிரித்து, பிரியமான முறையில் பாழ்படுத்திக் கொள்வதற்காகத்தானே வாழ்க்கை அளிக்கப்பட்டிருக்கிறது சிறியவனே என்றான். விசித்திரவீரியன் வருத்தம் விலகாமலேயே புன்னகை செய்தான். இந்த வாசிப்பைக் கேட்டதற்கு நன்றி.